Welcome friends, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 4 ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது முன்னையும் பின்னையும் கட் பண்ணி நல்லா குக் பண்ணி வச்சுருக்கேன். நான் வாழைக்காயில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய பொட்டாசியம் இருக்குது. இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நீங்கள் போய் அங்கே போய் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த தோலை இப்படி நல்லா உரித்து வச்சுக்கோங்க சூப்பராக. அப்போ நல்லா குக் ஆகிருந்தால் அந்த தோல் சூப்பராக அப்படியே வெளியே வந்துடும். நல்லா இப்படி உரசி வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் வாழைக்காவை. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா, தேங்காய், சீரகம், மிளகு, கொஞ்சம் காயப்பொடி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மிளகு சீரகத்தை இப்படி கொஞ்சம் சால்ட்டு நான் அதிலே போட்டேன். அதை திரித்து வச்சுக்கோங்க, அரைச்சிடாதீங்க, திரித்து வச்சுக்கோங்க. வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, மிளகா, பூண்டு, 4 பல் பூண்டு இதை தட்டி வச்சுருக்கேன். பூண்டு ரொம்ப முக்கியம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டு நம்ம கடுகு, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, இந்த தட்டி வச்சுருக்க பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னும் பூண்டு மிளகு எல்லாம் சேர்றதுனால காயப்பொடி, நம்ம திரித்து வச்சுருக்க மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு போட்டாலே எல்லா இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வாழைக்காய் போட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா நீங்கள் உங்கள் வீட்டில் பூண்டு மிளகு தட்டி போட்டு செய்யுங்க. பூண்டு மிளகு போடுறையில் கொஞ்சம் மிளகாவை கம்மி பண்ணிக்கோங்க. சூப்பராக நம்ம அந்த மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த புட்டெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு சூப்பராக கிளறி விட்ருங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று கூட உங்கள் வீட்டில் மிஞ்சாது, நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் வாழைக்காய் புட்டு செஞ்சு பாருங்கள். Thank you friends.